அப்ளிகேஷனில் ச சதாப்தி பஞ்சாங்கத்தை எப்படி உபயோகப்படுத்துறதுங்கிறத பார்ப்போம். அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோன்னே அதில் வீடியோ இருக்கும், அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன், அதுக்கப்புறம் லைவ் சங்கல்பம், நித்திய பஞ்சாங்கம், அதுக்கப்புறமா சதாப்தி பஞ்சாங்கமானது இங்கே இருக்கும். சதாப்தி பஞ்சாங்கம் அப்படின்னா நூற்றாண்டு பஞ்சாங்கம்னு அர்த்தம், நூறு வருஷத்திய பஞ்சாங்கம்னு. ஆனால் அதில் வந்து நூற்றி இரநூத்தி நாற்பது வருஷ பஞ்சாங்கம் இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது வர வரைக்குமான வாக்கிய கணித பஞ்சாங்கம் இதில் இருக்குது. இதை எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு பார்ப்போம். இங்கே வியூன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோன்னா இங்கே டேட்டை வந்து செலக்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு முன்னாடி இரநூறு வருஷம் பஞ்சாங்கம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதனால் ஒரு எழுபது வருஷம் முன்னாடி போய் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாந்தேதி செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இங்கே சப்மிட் அப்படின்னு கொடுக்கணும். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்க்குள்ளே டேட்டா ஜென்ரேட் ஆகி வந்துடும். அதாவது ஆகஸ்ட்டு பதினஞ்சாந்தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷத்தில் உதயத்துக்கு அப்புறம் இருக்கிற டேட்டாவை பார்க்குறோம். உதயத்துக்கு முன்னாடினா ஒரு நாள் முன்னாடி இருக்கும். அன்றைக்கி சுதந்திரம் கிடச்ச அன்றைக்கி உதயத்துக்கு மேலே ஆடி மாதம் முப்பதாந்தேதி வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து நூ சித்திரை ஒன்றாந்தேதியிலேருந்து நூற்றி இருபத்தி நாலாவது நாள் நடக்குது. களி ஆரம்பித்து ஐயாயிரத்தி நூ ஐயாயிரத்தி நாற்பத்தொம்போதாவது வருஷம் சுதந்திரம் கிடச்சிது. கலியுகம் ஆரம்பித்ததுலேருந்து பதினெட்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது நாள் சுதந்திரம் கிடச்சிது. அப்போ வந்து சர்வஜித் வருஷம், சார்வஜித்துன்னு சொல்லலாம். அதை சார்வஜித் வருஷம் நடந்தது. பரிவிருத்தியில் சாலிவாகன சகாப்தத்துக்கு அப்புறமா ஒரு கணக்கு உண்டு, அதுபடி இருபத்தஞ்சாவது அறுபதாவது வருஷம் நடந்துட்டுருக்கு. அதில் பிரபவாதி இருபத்தி ஓராவது வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ரித்து, கடக மாதம், அதாவது ஆடி மாதம், கிருஷ்ணபக்ஷம், வெள்ளிக்கிழமை. உதயத்துக்கு முன்னாடின்னு வச்சுட்டோன்னா வியாழக்கிழமை, சதுர்தசி திதி அன்னைக்கு, புஷ்ய நட்சத்திரம், விதிபாத யோகம், விஷ்டிகரணம். அப்போது சுதந்திரம் வந்து கிடச்சிது. இப்படியே நூறு வருஷம் முன்னாடியும் போய் பார்க்கலாம். திரும்ப டேட்டை செலக்ட் பண்ணோம், அதே டேட் வச்சுப்போம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு போய் பார்ப்போம். அப்புறம் சப்மிட் கொடுக்கணும்.
நூறு வருஷம் கழிச்சும் தேதி அதே தான் வரும், ஆடி மாதம் முப்பதாம். இப்போ நாம் ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷத்தை பார்க்குறோம். ஆடி மாதம் முப்பதாம் தேதி வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்து நூற்றி இருபத்தி மூணாவது நாள். அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழும் போது களி ஆரம்பித்து ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்போதாவது வருஷம் நடந்துட்டுருக்கும். அந்த தினத்தில் களி ஆரம்பித்து பதினெட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணாவது நாள் நடந்துட்டுருக்கும். அப்போ பிரபவ சம்பத்சரம், அதுதான் முதல் சம்பத்சரம் பிரபவாதியில். தட்சிணாயனம், கிரீஷ்ம ரித்து, கடக மாதம், கிருஷ்ணபக்ஷம், குருவாசரம் தான் அப்பயும் நடக்கும். நவமி திதி, ரோஹிணி நட்சத்திரம், துருவ யோகம், கரகரணம் அப்போ நடந்துட்டுருக்கும். ஸோ இந்த சதாப்தி பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நூறு வருஷம், நூற்றி இருபத்தி ஏழு வருஷம் சொச்சம் வந்து முன்னாடியும் போகலாம், பின்னாடியும் நூறு வருஷம் போகலாம். நமஸ்காரம்.